Positive Vibe சேனலின் அன்பான வணக்கங்கள். நங்கநல்லூரில் இருக்கிற ஜீ தமிழ் ஹரிகேசநல்லூர் வெங்கட்ரமண ஐயா வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம். அவருடைய மகன் கிருஷ்ணபிரசாத் சார் அவர்கள் கொடுத்த ஒரு பிரத்யேக இன்டர்வியூ. பண வரவு உடனே அதிகரிக்க நம்ம என்ன மந்திரங்கள் சொல்லணும், எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு நல்ல விஷயத்தை நாம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமா? நம்ம மற்றவங்களுக்கு சொல்லும்போது அந்த புண்ணியமும் நமக்கு வந்து சேரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. பண வரவு அதிகரிக்க எளிமையான வழியை சார் சொல்கிறாரு, கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். ஷிம் சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி.
நம்ம பாசிட்டிவ் வைப் சேனலில் நீங்கள் பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும்னா என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்ற வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
ம்
இப்போ புதுசாக நம்ம என்னென்ன நம்ம யோகவராக ட்ரேடர்ஸில் நீங்கள் லான்ச் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லலாம் அப்படின்ற மோட்டிவ்ல தான் வந்திருக்குங்க சார்.
ம் ஓகே,
அதை பற்றி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
டெஃபினட்டா. ஆக்சுவலி நம்ம தனாகர்ஷ்ண பொருட்கள்னு நிறைய ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த 16 பெற்று பெருவாழ்வும் வாழ்கன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில 16 வகையான செல்வங்களையும் ஈர்க்கக்கூடிய 16 கோமதி சக்கரங்களை ஒரு செட்டா தருது. அப்புறம் இந்த கோபுரம் ஷேப்ல, பிரமிட் ஷேப்ல, மகாமேரு ஷேப்ல, இப்படி பலவிதமான இது சொல்லலாம். வானவில்லோட 7 நிறங்களையும் ரிஃப்ளெக்ட் பண்ற அந்த மோத்தி சங்கு, முத்து சங்கு, மகாமேரு சங்கு, பிரமிட் சங்கு, இப்படி பல பேர், மகாமேரு சங்கு, இந்த மாதிரி தனாகர்ஷ்ண பொருட்கள் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் ஏகாட்சி நாரியல்ங்கிற ஒற்றைக்கல் தேங்காய், அத்திப்பிள்ளையாரே வந்து தனாகர்ஷணத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானவர். நிதி கணபதி, லட்சுமி கணபதி எல்லாம் உரியேத்தி தருது. அந்த வகையில இந்த தொழில் சிறக்கிறதுக்கான யந்திரம் அப்படின்னு பார்த்தா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு ஈக்குவலண்டா தனவரவுக்கு, நான் சொல்றது ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. தனவரவுக்கு உடனடி ரிசல்ட் கொடுக்கக்கூடிய யந்திரம்னா இது ரொம்ப ரொம்ப விசேஷம். லட்சுமி குபேர யந்திரம் லட்சுமிக்கு பிரியமான மாமர பலகையில பண்றது, ஒரு அடி நீளம் இருக்கக்கூடியது. இதுல லட்சுமி குபேர யந்திரம், லட்சுமி குபேர நம்பர், லட்சுமி குபேர ஐஸ்வர்ய கோலம் 3 3 in 1 இருக்கு. இப்போ குபேரன்னு பார்த்தா ஒரு பக்கம் சிவ சகா, சிவனுக்கு ஃப்ரெண்டு, சிவபூஜா ரதாயைன்னு வருது குபேர சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரத்துலாம். அதாவது சிவனுடைய அந்த பூஜைங்கிறது குபேரனுடைய அருட்கடாட்சம் நமக்கு வரத்துக்கான ரதம் ராஜபாட்டை அப்படிங்கிறது அர்த்தம். இன்னொரு பக்கம் பெருமாளுக்கும் ரொம்ப பிரியமானவர் குபேரன். அதனால இந்த லட்சுமி குபேர பூஜைன்னு பண்றப்போ ஓம் ஹ்ரீம் நமசிவாயங்கிற சக்தி சிவபஞ்சாட்சர மந்திரத்தை கூட சேர்த்துக்கணும். இந்த சக்தி சிவபஞ்சாட்சர மந்திரம் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களுக்கு தேனி கொடுவிலார்பட்டியில ஜீவசமாதியான பரஞ்சோதி மகான்கிற மகான் மூலமா உபதேசம் கிடைச்சது. அப்ப சில ப்ராப்ளம்ஸ் அவருக்கு வந்தது. இந்த மந்திரத்தை சொல்லி உரியேத்தினத்தினால சரியாச்சு. ஓம் ஹ்ரீம் நம சிவாய. அதுக்கப்புறமா ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, ஓம் ஷிம் சிவாய நமகங்கிற கருட பஞ்சாட்சரி மந்திரம். இதெல்லாம் இந்த கோமதி சக்கரம், மகாமேரு சங்கு மாதிரி தனாகர்ஷ்ண பொருட்களுக்கு எல்லாம் ஒரே சிலபஸ் தான். அதை தாண்டி இதுல 2-3 முக்கியமான மந்திரங்கள் வருது. அதுல ஒண்ணு ஓம் ஹ்ரீம் நம சிவாய, இன்னொன்னு ஓம் ஸ்ரீம் சௌம் லக்ஷ்மி குபேராய நமகங்கிற லக்ஷ்மி குபேர மந்திரம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமகங்கிறது லக்ஷ்மிக்கு, சௌம்ங்கிறது குபேரனுக்கான பீஜம். ஸோ லக்ஷ்மி குபேர மந்திரமா சொல்றப்போ ஓம் ஸ்ரீம் சௌம் லக்ஷ்மியோட பீஜம் குபேரனோட பீஜம் ரெண்டும் சேர்த்து ஓம் ஸ்ரீம் சௌம் லக்ஷ்மி குபேராய நமகன்னு சொல்றது விசேஷம். அதுக்கப்புறம் குபேரனுக்கான முக்கியமான மந்திரம் ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்ய அதிபதையே தேஹி மேயி ஸ்வாஹா. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்ய அதிபதையே தேஹி மேயி ஸ்வாஹா. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்ய அதிபதையே தேஹி மேயி ஸ்வாஹா. இந்த மந்திரமும் கூட சேர்த்து வருது. ஸோ இந்த 6 மந்திரங்களுமே ஓம் ஹ்ரீம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீம் சிவாய நமக, ஓம் ஸ்ரீம் சௌம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்ய அதிபதையே தேஹி மேயி ஸ்வாஹா. இந்த 6 மந்திரங்கள் ஒவ்வொரு மந்திரத்தையும் 3 3 டைம்ஸ் சொல்லி பூஜை பண்றதுங்கிறது ஒரு 48 செகண்ட்ஸ்லேருந்து ஒரு நிமிஷம் மிஞ்சி போனா வரும் டியூரேஷன், அவ்வளவுதான். அந்த மாதிரி சொல்லி சிம்பிளா பூக்களை இந்த எந்திரத்து மேல வச்சு பூஜை நைவேத்தியம்னு பண்ணின்னு வந்தீங்கன்னா நீங்க வீட்டுல பண்ணாலே உங்களுடைய தொழில் பண்ற இடத்துல இதோட ரிசல்ட் தெரிய வரும். இல்ல தொழில் பண்ற இடத்துலயே இதை சுத்தமா வச்சு பூஜை பண்ண முடியும்னா பண்ணிட்டு வரலாம். மினிமம் 3 months to maximum 6 மந்த்துக்குள்ள உங்க ஃபினான்ஷியல் பொசிஷன் லெவல்ங்கிறது கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவு ஜாஸ்தி ஆகும். அதுக்கு தகுந்த உழைப்பு திட்டமிடலையும் நீங்க போட்டு பண்றீங்கன்னா தான் கிடைக்கும். வெறும் பண்ணிட்டு எதுவும் பண்ணாம இருந்தா கிடைக்காது. அதே சமயம் நம்ம என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஸ்ட்ரகிள் வருது, தடுக்கிறது, கர்மவினை ஹெவியா இருக்குங்கிற பட்சத்துல அந்த ஹெவியா இருக்கிற கர்மவினைய ஒண்ணும் இல்லாம சுக்குநூறா நொறுக்கி நீங்க நடக்கிறதுக்கான வழியை அது கிரியேட் பண்ணி கொடுக்கும். நடக்கிறது உங்க கையில இருக்கு. ஸோ அப்படி இந்த கரெக்டா நீங்க நடக்கிறப்போ நடக்க வேண்டியது இது மூலமா நடக்கும். நம்ம டீமு பூஜை பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். இதை வாங்கி யூஸ் பண்றதோட நிறுத்திக்காம நம்பிக்கையோட யூஸ் பண்ணுங்க. ஸோ நம்பிக்கையோட யூஸ் பண்றதோட மட்டும் நிறுத்திக்காம நீங்க எதுக்காக இதை வாங்கியிருக்கீங்களோ அதுக்கான ஹார்ட் ஒர்க்கை உங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு பண்ணுங்க. பண்ணா 2025 மட்டும் இல்ல, எல்லா வருஷமுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும்.
Thank you sir. இவ்வளோ நேரம் எங்கள் பாசிட்டிவ் வைப் சேனலுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்ல விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிங்க சார்.
Welcome.
எங்கள் வியூவர்ஸ்க்கும் போய் சேரும். ஸ்ரீ யோகவராகா ட்ரேடர்ஸில் வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தோம்னா எந்த இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்க எல்லா ப்ராடக்ட் பற்றியும் டீட்டெயில்ஸ் இருக்கும், ப்ரைஸும் இருக்கும்.
ஆமா.
அதில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இன்கேஸ் ஒரு சிலருக்கு அதில் ஆர்டர் பண்ண முடியலன்னா சாரோட வாட்ஸ்அப் நம்பர் நம்ம வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அதுக்கு பண்ணியும் நீங்கள் இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.